சொல்லுங்கம்மா.
அப்பா மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காங்கடா.
ஆ
இட்லி ஊற்றிட்டு மட்டன் குழம்பு வைக்கிட்டா இல்லை உனக்கு சாதம் வேணுமா? என்ன வேணும்?
சாதமே வைங்களாம்மா.
சாதம் வேணுமா?
ஆ
சரி, அப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சிட்டேன், அது மட்டும் எல்லாம் வாஷ் பண்ணி கொடுங்க. டக் டக்குன்னு நான் குழம்பு வச்சிடுறேன்.
மாமா இன்னைக்கு நான் செய்கிறேம்மா மட்டன் குழம்பு.
நீ செய்றியா?
ஆமாம்மா.
உனக்கு எப்படி செய்ய தெரியுமா?
ஆ நீங்கள் செய்யும் போதெல்லாம் உங்க கூட இருந்து நான் பார்ப்பேன்ல, அதனால எனக்கு செய்ய தெரியும்.
என்னென்ன பொருள்னு எல்லாமே தெரியுமா?
ஆ தெரியும். தெரியாதது வேணா உங்ககிட்ட நான் கேட்குறேன். நான் செய்யறேம்மா.
செஞ்சிருவியா?
ஆ
பயமாக இருக்குடா, இன்ன வரைக்கும் நீ மட்டன் குழம்பே செஞ்சது இல்லையே.
ஆ நான் செய்கிறேம்மா,
இப்போ எப்படி உனக்கு செய்ய தெரியும்? ஏதாவது போட்டு சொதப்பிட்டேனா?
சொதப்பெல்லாம் மாட்டேன்.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏதாவது போட்டு சொதப்பிட்டேனா?
இல்லைம்மா, நீங்கள் பக்கத்தில் இருங்க, எனக்கு அளவெல்லாம் தெரியும்.
ஆ ம் அளவெல்லாம் தெரியுமா?
தெரியாதது ஆ
என்னென்ன அளவு?
அது என்ன நம்ம போகிறது தான்.
ஆ
அப்படி எனக்கு தெரியாதுன்னா உங்ககிட்ட நான் கேட்குறேன்.
செஞ்சிருவியா?
ஆ செஞ்சிருவேன்.
சரி பார்க்கலாம்.
ஆ
இன்னைக்கு அரணி மட்டன் குழம்பு செய்கிறா.
ஓகே.
ம் சரி, கொட்டிட்டு வாங்க.
ஆ
ஹரணிமா எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களாடா?
ஆ ரெடி பண்ணிட்டேம்மா.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் அதுவும் அந்த இஞ்சி பூண்டெல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் அளவெல்லாம் சொல்லிட்டா இல்லை
இல்லைன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்க.
எடுத்து வச்சிட்டியா?
ம்
இது வந்து பார்க்குறேன். எல்லாமே எடுத்து வச்சிட்டியா?
ம் இது வந்து மசாலாக்கு, இது வந்து வணக்கி அரைக்கிறதுக்கு, அவ்வளோதான்.
ஆ ஆ
இப்படி தானே நீங்கள் செய்வீங்க.
ஆ
இது வச்சுட்டா அதுதான் மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும்.
ஆ
நீங்கள் உப்பு மட்டும் போடுறதுக்கு அளவு மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க.
ஏன் அது மட்டும் தெரியாதா?
ஏன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா வாயில் வைக்க முடியாது, கம்மியாகவும் போயிடுச்சுனாலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது.
ஆ ம்
அதனால உப்பு மட்டும் எனக்கு சொல்லிடுங்க.
சரி, உப்பு மட்டும் சொல்லிட்டா.
ம் ஆ அதுக்கு ஏற்ற வரமிளகா.
மிளகாய் எத்தனை எடுத்து வச்சிருக்கு? சரி, இது கல்பாசி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க.
கல்பாசி எங்கே இருக்கு?
கறி வாஷ் பண்ணிட்டீங்களா? இல்லை கொண்ட நான் வாஷ் பண்ணி தட்டா?
இதோ இப்போ தான் வாஷ் பண்ணிருக்கல. இல்லை நான் வாஷ் பண்ணிடுறேம்மா. கொஞ்சமாக கல்பாசி,
ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம்
ம் எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு வணக்கி
வறுத்து இந்த வெங்காயம் இது எல்லாத்தையும் வறுத்து வணக்கணும்.
வணக்கணும். ம்
இந்த இந்த இது அப்புறம் இந்த பட்டை கிராம்புலாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இது வெங்காயம் பூண்டு இஞ்சி தக்காளி இது ரெண்டுத்தையும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி அரைச்சி மட்டன் குழம்பு வைக்கணும்.
ம் சூப்பராக டேஸ்ட்டான மட்டன் குழம்பு இப்படி வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல.
அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இப்போ நான் வந்து க
இன்றைக்கி யார் சமையல்?
ஹரிணி சமையல்.
ஹரிணி சமையலா? ஏன் லீவ் விடுறதுனால இன்றைக்கி அவளும் சமைக்கிறலாமா?
அவள் மட்டன் குழம்பு வைக்கிறேன்னா அதனால நான் அரிசி நான் அந்த அரிசி கழுவிட்டு இருக்கேன், உங்களுக்கு கூட மாட உதவி செஞ்சிட்ருக்கேன்.
ஆ நீங்கள்
அம்மா மஞ்சத்தூள்
ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கியா?
ஆ மஞ்சத்தூளா?
மஞ்சத்தூள்.
ம் ஏன் இட்லி ஊற்றிடுறது?
அது அவளுக்கு சாதம் தான் வேணுமா, நைட்டுக்கு வேணாம் இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ அப்படியா?
ம்
சரி சரி, எனக்கு இடையில ஒரு டீ ஒன்று போட்டு கொடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சமையல் வேலையை ஆரம்பிங்க.
எல்லா பிரச்சனைனாலும் உங்களுக்கு உங்கள் பிரச்சனை முக்கியம். டீ குடிக்காமல் இருக்கவே மாட்டீங்க.
அதெல்லாம் முடியாது, நம்மளால தலைவலி வந்துடும்.
ம் அதான் டீ பாத்திரம் யார் முன்னாடி எடுத்து வச்சுட்டு போனது?
நான் தான் எடுத்து வச்சு போடலான்ட்டு அப்புறம் நீங்கள் வேலை சொல்லவும் நான் போயிட்டேன் வெளியில்.
ம் அதான் பார்த்தேன், என்னடா டீ பாத்திரம் இங்கே முன்னாடி வந்துருச்சே அப்படின்ட்டு பார்த்தேன்.
ம்
ஆல்ரெடி வந்து போடுறதுக்கு தான் எடுத்து வச்சுட்டு போயிட்டு ஆ டீ குடிக்கலைன்னா அப்படியே அப்படியே கை காலெல்லாம் நடுங்கிரும்.
அது டைம் ஆயிருதுல்ல நமக்கு. ம். கை கால் நடுங்காது, தலைவலி எடுத்துக்கும்.
ஆ டீ பைத்தியம்.
ம் ம். என்ன பண்ணுறது, அது பழகிருச்சு.
உங்களுக்கு டீ இல்லை இல்லை உங்களுக்கு டீ பிடிக்குமா என்ன பிடிக்குமா?
ஆ
டீ பிடிக்குமா என்ன பிடிக்குமா?
ரெண்டும் பிடிக்கும்.
அதெல்லாம் இல்லை, ரெண்டுல ஏதாவது ஒன்று சொன்னாதான்.
ரெண்டுமே பிடிக்கும். ரெண்டும் பிடிக்கும்.
ஆஹா, ரெண்டுல ஒண்ணு, டீயா நானா?
ரெண்டுமே தான். நான் ரெண்டு பேரும் இல்லாத இருக்க முடியாது.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. அப்புறம் டீ கிடையாது, நீங்களே போட்டுக்கோங்க.
சரி.
பாப்பா இந்த வாடா. இப்படி சொல்ற, உனக்கு டீ முக்கியங்களா நான் முக்கியமா?
டீ இல்லாமல் இருக்க முடியாது, நீ இல்லாமல் இருக்க முடியாது.
அடடடடடடா, ஏதாவது ஒண்ணு ஒண்ணுன்னா சொன்னாதான் நான் டீ போட்டு தருவேன்.
ஆனால் எனக்கு ரெண்டுமே வேணும். ரெண்டும் இல்லாம முடியாது.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்வதெல்லாம் உண்மையில செல்வதெல்லாம் நீ முக்கியமா நீ முக்கியமா?
ஆமாம் ஆமாம். ம். எனக்கு ரெண்டும் முக்கியம்.
அது மாதிரி ஏதாவது ஒண்ணு.
எனக்கு ரெண்டுமே வேணும். ரெண்டு அது இல்லைனாக்கெல்லாம் தலைவலி, அவ்வளோதான்.
அதுல ஒரு அதுல ஒருத்தவங்க சொல்லுவாங்களே, எனக்கு ரெண்டு பேருமே முக்கியங்கிற மாதிரி உனக்கு டீயும் முக்கியம் நானும் முக்கியம்.
ஆமாம், அது மாதிரி எனக்கு ரெண்டுமே. ஆமாம்.
ஓ பொண்டா டீ.
ஆ.
ம் பொன் டா டீ.
ஆமாம், டீ.
சரி, சக்கரை வணக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்ட, அப்புறம் தாளிக்கிறதுக்கு கட்
ம்.
அதுவும் எடுத்தாச்சு.
பண்ணும்ல, எடுத்து வச்சுட்ட, கட் பண்ணணும்.
கட் பண்ணுறது என்ன பெரிய வேலையா?
ஆ கருவேப்பிலை கருவேப்பிலை எடுத்துட்டா செடியில போய் ஓடு.
அறுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் அறுத்துட்டு, இல்லை நான்
ம் கருவேப்பிலை.
ஏ உடச்சிட்டு வந்தேனே என்ன காலையில்?
காலையில்
ஆ
காலையில் தானே உடச்சிட்டு வந்தேன்.
எங்க சட்னிக்கு போட்டேனே காலையில தோசை ஊற்றி
இதோ இருக்கு, அங்கே பாருங்க, அடியில் இருக்கு கூடையில்.
இருக்கா? அவ்வளோதான் இருக்கு. ஆ சரி போதும் போதும், நான் பார்க்கல.
ம். வேணா உடச்சிக்கலாம் விடு.
ரெண்டு கொத்து தான் மேலே வச்சிருந்தீங்க, தூக்கி அடியில் வச்சிருக்கீங்க.
அது ஆ.
நீட் நீட்டமாக கட் பண்ணிக்கடா.
இதோ
போச்சு, கீழே கொட்டிடுச்சு. எல்லாரும் சொல்றாங்க, நீ நம்ம காமெடி வீடியோ ஏதாவது போடுறோம்ல, அண்ணாவை பார்த்தா இப்படி தெரியல தெரியலங்கிறாங்க.
ஆ. ஆமாம். ஆ.
அருணிமா அப்பாவை பார்த்தா அப்பாவியாட்டம் தெரியுது. ஆனா அப்பா எவ்வளவு காமெடி பண்ணுவாரு.
<laughs>
எங்க வீட்டுல காமெடி பண்றதே நேதாஜி தான்.
ம்.
நேதாஜி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அது அப்பாக்கு அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு என்னடா?
சரி. வள்ளி வள்ளி என வந்தா வடி. அதுக்குன்னு வீட்டில் காமெடி பண்ணாத உர்றோன்னு இருக்க முடியுமா? கலகலன்னு பேசிக்கிட்டு சண்டை போட்டுருந்தா தான் குடும்பமாக இருக்கும்.
ம் ஜாலியா இருக்கும். இல்ல நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, அண்ணாவை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை, பார்த்தா சைலண்ட் டைப் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். அது எங்கெங்கே சைலண்டாக இருக்குமோ அங்கே இருக்கிறது தான் வாய் விடுற இடத்துல வாய் பேசிக்கிறது.
மித்தபடி எல்லாமே ஜாலியா பேசுறது, இப்படி இருக்கும் அப்படின்லாம் கவலை எல்லாம் பட மாட்டாரு. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம் அப்படின்ட்டு காமெடி பண்றது. அதுவும் அவருக்கு பிடிச்ச பாட்டு எங்க நீங்க பாடி காட்டுங்க, பாடுங்க, இன்னும் ரெண்டு லைன் பாடுங்க, எங்க பாடுங்க, உங்க குரலை கேட்க ஓடோடி வந்தேன் என்னை ஏமா.
அதான் முன்னே பாடிட்டுல. அவ்வளோதான். ஆமாம்.
விடாத நேதாஜி.
வள்ளி வள்ளி என வந்தால் வடிவேலந்தான்.
ஆ யார் வள்ளி?
ஆ, நீ வள்ளி, நான் வடிவேலன்.
அந்த பாட்டுல அந்த பாட்டு நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு தெரியாது, அங்க பாரு அங்க பாரு அப்படின்னு சொல்லி எப்படி அருணி அதுல பண்ணுவாங்க? அருணி பண்ணி கட்டுவா, எப்படி பண்ணுவாங்க?
ஆஹா, நான் பண்ண மாட்டேன்.
ஏ பண்ணு அதுல அந்த பாட்டுல பின்னாடி குரூப் டான்ஸ் ஆடுவாங்க இல்லைங்க, அதுல பார்த்தா அப்படி ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து உளுந்து உளுந்து சிரிப்பாரு. என்னத்துக்கு இவர் இப்படி உளுந்து உளுந்து சிரிக்கிறாரு, இங்க வா இங்க வா இங்க வா கீர்த்தி இங்க வா கீர்த்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாருங்களா. போய் பார்த்தா அப்புறம் தான் நான் நோட் பண்ணி பார்த்தேன், அந்த பாட்டுல எல்லாமே கார்த்தியும் ரேவதியும் தானேங்க.
ஆமாம்,
அவங்க பாடிட்டு இருப்பாங்க, பின்னாடி அந்த ஃபுல் டான்ஸே
தலையாட்டுறது தான்.
தலை இப்படி ஓ இப்படிம்பாங்க எப்படிம்பாங்க. அந்த பாட்டு வந்தாலே நாங்க எங்க சவுண்டு கேட்டாலுமே எங்க வீட்டுக்காரர் தான் பார்ப்போம், அம்மா அப்பா பாட்டு அப்படின்பா.
ஆமாம், நான் எழுதுனது தானே பாட்டு.
எனக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டுன்னு சொல்லுங்க. எனக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு?
அது குணா படத்துல வருமே.
என்ன குணா படத்துல? எனக்கு என்னங்க பாட்டு பிடிக்கும் நீங்க சொல்லுங்க.
அபிராமியே.
ஆ.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே,
அன்போட காதலன் நான் எழுதும் கடிதமே, மணி என் வீட்டில் சாக்கியமா என் இங்கு சாக்கியமே,
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமானானே. அதுல பிடிச்ச வரிகள் என்னது சொல்லுங்க? என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே, எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
மானம் போதும் தாங்கிக் கொள்ளும் தன்மேனி தாங்காது. நல்லா இருக்கு.
அந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு உண்டான காயம் இவளுக்கு பொறுக்காது.
அம்மா டக்குன்னு வாங்க அம்மா, கறி குழம்பு செய்யணும்.
சரி, அவ வேலை அவளுக்கு முடிக்கணும்.
இவளுக்கு இவளுக்கு இவ பிரச்சனை, சர்க்கரை கொட்டிக்கிட்டேன் நான், எறும்பு கடிக்க போது என்னைய.
ம், சரி, டீயை போட்டு அடுப்பை காலி பண்ண அவன் சைட்டும்.
அவ்வளவுதான், ஓகே.
ம்,
ம்
சரி ஹரிணி, உன் டியூட்டி நீ ஆரம்பிச்சிக்கோ.
ம்
அவ்வளவுதான்.
ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் குழம்புக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் வந்து நம்ம வந்து இப்போ வறுத்துக்கலாம்.
என்னென்ன மசாலான்னு சொல்லுங்க.
இதில் வர கொத்தமல்லி, மிளகு, சீரகம், கசகசா, அப்புறம் வந்து கிராம்பு, சோம்பு, பட்டை, அப்புறம் வந்து கல்பாசி, காரத்துக்கு ஏற்ற அளவு வந்து மிளகாய்.
ம் ம் ம்
நான் இன்னைக்கு வந்து பதினொன்று மிளகாய் எடுத்திருக்கேன், வர மிளகாய்.
ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், வறுக்கணும்.
இது எல்லாத்தையுமே வந்து வறுத்துக்கணும்.
ஆ ஸ்பூன் போட்டுக்கணும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா போட்டுக்கலாம்.
இது வந்து தீயாமல் வறு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது மட்டன் குழம்பு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
அடுப்பு வந்து சிம்லே வச்சு நம்ம இந்த மசாலாவெலாம் நல்லா வறுத்துக்கலாம். வந்து மட்டன் குழம்பு நல்லா இருக்காது, அதனால் நல்லா இந்த நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
பொறுத்த வரைக்கும் சூட அது பாட்டுக்கு நீ சிம்ல வச்சுக்கணும். ரொம்ப இதாக வச்சுன்னா இதாயிரும்.
நல்லா வாசம் வருது.
எனக்கு வரல, வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். எங்க ம் ஆஃப் பண்ணிடு நல்லா. ம் போதுங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் நம்ம வந்து இப்போ வந்து இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, இது நம்ம எல்லாத்தையுமே வந்து இந்த எண்ணெயில் போட்டு வதக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ சின்ன வெங்காயம் போ போடுறோமோ அப்போ வந்து மட்டன் குழம்பு நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
சின்ன வெங்காயம் வெங்காயம் ம் ம்
இது வந்து ரெண்டு பூண்டு, அப்புறமேட்டு ஒரு துண்டு இஞ்சி,
ரெண்டு பூண்டுனா எப்படி? முழு பூண்டு,
முழு பூண்டு, ரெண்டு முழு பூண்டு வந்து உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
முழு புண்.
ஒரு துண்டு இஞ்சி.
அடுத்தது ஒரு துண்டு
ம் வெங்காயம்
வெங்காயம் மேலே போட்டுக்கலாம்.
ஆ.
பக்கத்துல நான் வச்சுக்க மாட்டேன். நான் சமைக்கும் போது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போய் அடிச்சிடலாம்.
என்ன டிவி இருக்கு, அதுல போடுறாங்க. என் போன் இருக்கு, அதுல சமையல் குறிப்பு போட்டா வந்துடுது.
ஆ
மட்டன் குழம்பு எப்படி செய்யணும் அதுல வருது, பிரியாணி எப்படி செய்யணும் அதுல வருது. பாருங்க, வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இதுல இது நம்ம வந்து போட்டு செஞ்சோம்னா நல்லா டேஸ்டா இருக்கும்.
இஞ்சி ம் எதுல போட்டு இது வணக்கினா டேஸ்ட்.
வணக்கி நம்ம அரைச்சோம்னா நல்லா இருக்கும்.
ம் ம்
நீ எப்படி? ம்.
இப்போ வாங்கப்பா, தக்காளி பழம் வந்து எடுங்க. வந்து தக்காளி போட்டுக்கலாம்,
ரெண்டு தக்காளி.
ரெண்டு தக்காளி.
ம் ம்
வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம்.
சரிங்க. எதுவுமே இல்லைன்னா இதெல்லாம் என்னது? எதுவுமே இல்லை. ஓ இதெல்
அதில் நம்ம வந்து கொத்தமல்லி மிளகு போட்டோம்.
ஆ
ஆனால் இதில் நம்ம வந்து சும்மா இது இந்த நாலு
சரி
தாளிக்கிறதுக்கு மட்டும்.
பொருட்கள் மட்டும் தான் போடுறோம்.
சரி சரிங்க மேடம். ம் போடுங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை போட்டுக்கலாம்.
சரிங்க மேடம்.
இப்போ பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலையா?
போடணும்.
அதான் கருவேப்பிலை நல்லது, ஒதுக்கக்கூடாது.
இப்போ நம்ம ம்
ம் மிக்சியில் போட்டா
ஆ போடுங்கம்மா. இப்போ நம்ம வறுத்து காய ஆற
ஆமாம்,
ஆற வச்சு.
வச்சுட்டோம்.
ஆற வச்சதை நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து இதை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாம்.
சரிங்க மேடம். கொடுக்குறோம், அப்படியே அதை அரைச்சிடலாம்.
இப்போ
கொடுங்க, கரண்டி கொடு.
இப்போ இதில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மட்டன் இதில் போட்டுடலாம்.
மட்டன் நல்லா வதக்கணும்.
மட்டன் நம்ம வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். வாங்க பத்தி இப்போ நம்ம மட்டன் போட்டுக்கலாம்.
ம்.
அம்மா உப்பு இல்லை போதுமாம்மா?
இன்னும் கம்மி பண்ணு, அது கொஞ்சமாக போட்டாலே அந்த உப்பு இதாக இருக்கும். பார்த்துட்டு போட்டுக்கோ. ஆ போடு, கொஞ்சமாக போட்டாலே இதாக இருக்கும்.
ம். இப்போ கறியில் நம்ம வந்து உப்பு இறங்கிறதுக்காக இப்போவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பத்தலைனா கூட அப்புறமே போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள்
ம். இப்போ கறிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள்.
ரொம்ப அதிகமாக போடாத.
இந்த உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டோம். இப்போ கறி வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கேன் மசாலா வந்து நம்ம வந்து ஊற்றிருக்கேன்
அதுக்குள்ளே வீடியோ எடுக்க மறந்தாச்சு. தண்ணியா?
தண்ணி. இப்போ நம்ம வந்து அந்த இப்போ நம்ம வந்து அந்த பாருங்க கறி நமக்கு வந்து அந்த அந்த எண்ணெயிலே வந்து நல்லா சூப்பராக வதங்கிருச்சு.
ஆ ம் மசாலா ஊற்றியாச்சு. இப்போ உப்பு பத்துதான்
இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
பார்த்து ஊற்று.
ஓகே,
ம் அம்மா இதில் தேங்காய் ஊற்றல.
நீங்கள் ஊற்ற மாட்டீங்க, அதனால தான் நானும் ஊற்றல.
ஆ
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இப்பயே வந்து நீங்கள் வந்து இந்த மசாலாவோட நீங்கள் வந்து தேங்காய் வந்து திருவி நீங்கள் போட்டு அரைச்சி நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஆஹா இல்லை, நம்ம வணக்கிறோம்ல வெங்காயம் தக்காளி வணக்கும் போது அதில் கொஞ்சமாக தேங்காய்
ம். அப்போ நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவை போட்டு அப்புறமேட்டு ஆற வச்சுருங்க.
ம்
இப்போ நம்ம வந்து தே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு.
அரை வச்சு அரைச்சி ஊற்றிக்கலாம். ம் ஏற்கனவே போட்டிருக்கோம்
ஏற்கனவே நம்ம வந்து கறியிலலாம் நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
போட்டிருக்கோம்
நம்ம வந்து போட்டுக்கலாம்.
தேங்காய் நாங்கள் போட மாட்டோம், இப்படி தான் செய்வோம். சூப்பராக இருக்கும் குழம்பு.
சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். தேங்காய்
நல்லா இருக்கா? எங்க நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இது
போட்டுட்டு நல்லா கிண்டியாச்சு.
வாசம் வருதாங்க?
ஆ.
இப்போ வந்து அம்மாவுக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆ நல்லா
கம்மியாக தான் இருக்கும்.
இங்கே பாரு, உப்பு போத்துதான் பார்க்கறதுக்கு.
ஆமாம் பின்ன.
ஏங்க
அட கொஞ்சம் கொஞ்சம் கூட நல்லா ஊதிட்டு போடு.
ஏன்னா ஒரு கரண்டியை கொடுப்பா உப்பு பத்துதான்னு
ஆ
எங்க அப்பா சாப்பிட்டு
பார்க்கறதுக்கு.
சா சாப்பாட்டுக்கு வேணும்ல.
இத்தனோண்டு ஊத்துனா சாப்பாட்டுல குறைஞ்சு போயிருமா?
ஆமா,
கறினா ஒரு அஞ்சு விசில் விடுவேன். இது முத்தனை கொஞ்சம் முத்தனை கறினா ஒரு ஆறு ரெண்டு விசில் சேர்த்து விடுவேன்.
ஒரு ரெண்டு விசிலு.
ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா சிம்பிளாக கொஞ்சம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, அப்படியே சூப்பராக வந்துடும். சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
அப்பா கொஞ்சம் கொடு.
இப்போ இருந்தாங்கப்பா, நீங்களும் டேஸ்ட் பண்ணுங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
அப்பாவுக்கு எவ்வளோ குழம்பு ஊத்துறா பாரு. ம்
ம் ம் thanks.
நல்லா கரெக்டாக இருக்குது.
ம்
இனிமேட்டு நீயே செய் குழம்பு.
ஆ சரிப்பா.
ஆ
கறி குழம்பு நீ செய்ய போகிறத இப்போ நல்லா செய்கிற.
அப்போ நான் ம் சரிடா, எனக்கு ஒரு வேலை மிச்சம்.
ம்.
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 இப்போ நம்ம அவ்வளோதான் விசில் போட்டோம்னா அவ்வளோதான்.
ஆ சரி,
அது ஆறு.
இப்போ விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்
வாசம் கம்ம கம்மன்னு வருது. அப்படியே
குழம்பு.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடு. கொத்தமல்லி தழை தான் பாப்பா இல்லை,
ம்.
கொத்தமல்லி தழை அப்படியே தூவி விட்டு போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சரி பரவாயில்ல,
அதுதான்.
நல்லா அப்படியே எங்கள் உப்பு பத்து தான் பார்க்கலாமா?
ம்.
இல்லை ம் கறி நல்லா வெந்திருக்கு.
சூடாக இருக்கா?
ஐயோ சூடாக இருக்குது. இருங்க டேஸ்ட்டு பார்க்கலாமா?
சூடு கொஞ்சம். ம்.
சூப்பராக இருக்குங்க. Very good.
சூப்பரா இருக்கு
இன்னும் நீ சாப்பிடவே இல்லை.
கலர் பார்த்தாலே தெரியுது.
ம்
இந்த குழம்பு.
கறி சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கா? காரம் உப்பு எல்லாமே சூப்பராக இருக்கு. ம் ம் இது பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க.
அம்மா அப்பாக்கு
ம்
ம்.
பையனாங்கப்பா, வாங்கப்பா.
கொண்டா.
இந்த நீ அப்பா வாயில இது இது பண்ணு. அவன் கை இது பண்ணாதீங்க, என்ன கை கழுவுலீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. காரம்
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஆ சாதம் போட்டுக்கலாம். ம் ம் குழம்பு சாப்பாட்டில் ஊற்றுற, தனியாக ஊற்றுறடா வந்துருக்கும்.
எப்படியோ ஊத்துங்கம்மா.
ம்.
இவன் தான் என் பக்கம் இந்தா தரேன்.
அம்மா நல்லி இரும்பு
நல்ல எலும்பு அப்படியே கடிக்கிற விளாண்டான். அப்படி வச்சு தட்டுவா, அப்புறம் தட்ட தெரியாதுன்றவா. சாப்பிடலாமா?
ம்.
இந்தாங்க ஹர்னி. நான் கொடுத்தேன். சரி ஹர்னி சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு
ம் சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம் நீ சொல்லக்கூடாது, நீ தானே செஞ்ச, நான் தான் சொன்னேன், நீ எப்படி சொல்ல? சூப்பராக இருக்கு. ஓகே. ம் அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க friends.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.
ஏதோ சும்மா அவ மட்டன் குழம்பு செய்கிறேன்னு சொல்லி சொன்னா அப்படியே அதை வீடியோ எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த எல்லாமே சொன்னியே, எவ்வளோ மட்டன் போடணும் அப்படிங்கிறத அதை சொல்லலை. முக்கால் கிலோ மட்டன் அவ சொன்ன அளவு எல்லாமே முக்கால் கிலோ மட்டனுக்கு போட்டு செஞ்சாச்சு. செய் நம்ம சொல்லும் போது எத்தனை கிலோ அப்படிங்கிறத சொன்னாதான் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சொல்லணும். அது ஒன்று தப்பு பண்ணிட்டேன். அடுத்த முறை செய்யும் போது தெளிவாக சொல்லுங்க.
பார்த்து செஞ்சுக்கலாம்.
ஓகேவா? சூப்பராக இருக்கு. எங்க அடுத்து நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஆ சரி.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.
Bye friends.
இது
ம்.
ரொம்ப சூடாக இருக்கா?
ஆமாம், சுட சுட இருக்குது. சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்.
காரம் சூப்பராக இருக்கு.
எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆமாம், எனக்கும் செம்மையாக இருக்கு.
உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. டக்கரோ டக்கரோ அப்படி இருக்குது.
டக்கரோ டக்கரோ அப்படி இருக்கான். ம் கறி நல்லா வந்திருக்கா?
ஆமாம்.
ம் நல்லா வந்துருச்சு.
வாட்டருக்கு
ம் ஓகே. அருணிமா சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ம் சரிடா, நல்லா சாப்பிடு.
Thanks எல்லாருமே.
எதுக்கு நம்ம பிள்ளைக்கு நம்ம பிள்ளைக்கு நம்ம எதுக்கு thanks சொல்லணும்?
Welcome.
இருந்தாலும் அது மாதிரி செஞ்சு கொடுத்துச்சு இல்லை.
ம் சூப்பர்டா தங்கம். சரிடா, ரொம்ப தே நானும் thanks சொல்ல மாட்டேன். என் பிள்ளைக்கு நான் எதுக்கு thanks சொல்கிறேன்? சூப்பர்டா, இன்னும் நல்லா செய்.
தேங்க்ஸ்மா.
ம்.